சுயம் எனும் சுயசார்பு கல்வி நிறுவனம் நடத்திகிட்ருக்கோம். மற்ற ஸ்கூலுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லைஃப் ஸ்கில்ஸ் சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே தூக்கி வீசக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி எப்படி குழந்தைகளுக்கு விளையாடுற பொருளாக இல்லை கல்வி சொல்லி கொடுக்குற பொருளாக எப்படி மாற்றுறது, ரீசைக்கிள் திங்ஸ். இப்போ தூக்கி வீசக்கூடிய ஊதுபத்தி, தீக்குச்சி, பட்ஸு, இதை வச்சு நிறையா வேஸ்ட்டான பொருட்களை நம்ம ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதில் வச்சு நிறைய விஷயங்கள், நிறைய கான்செப்ட்டு ஒரு 500க்கு மேலே நாங்கள் பண்ணி இப்போவும் ஒர்க் ஷீட்ஸு நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை தான் வந்து நம்ம வந்து சேனலில் போட்டுட்ருக்கோம். I am running 3 YouTube channels. அது பார்த்திங்கன்னா சுயம் லிட்டில் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு சேனல், ஈஸி கிரியேட்டிவ், எனது கவிதை அப்படிங்கிற சேனல்ஸ் எல்லாம் நடத்திகிட்ருக்கோம். இது எல்லாமே குழந்தை வளர்ப்பு பற்றிய ஒரு அவேர்னஸ் பேரண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குழந்தைகளை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறக்கானது. இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா சொல்லல்ல செயல் அப்படிங்கிற கிளாஸு. முழுக்க முழுக்க உங்கள் குழந்தைகளுக்கு இது வித்தியாசமான முறையில் நம்ம இந்த கல்வி இருக்கும். நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்பீங்க. எல்லா மீட்டிங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜஸ்ட் அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம காப்பி பேஸ்ட் மெத்தடு மாதிரி தான் எஜுகேஷன் இருக்கும். பட் இது அப்படி கிடையாது. மீட்டிங்கில் கேட்குறது மட்டும் கிடையாது, அந்த கேட்டதை 5 நாளும் செயல்முறை கல்வியாக நம்ம செய்ய போகிறோம். இந்த செய்முறையின் மூலம் உங்கள் குழந்தைகிட்டையும் உங்கள்கிட்டையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் சொல்லல்ல செயல். அப்போது சொல்லல்ல செயல் அப்படின்னா என்ன? அதுக்கு முன்னாடி கல்வினா என்னன்னு பார்த்துடலாம். கல்வினா நாம் நினைக்கிற மாதிரி நாலேஜ் கிடையாது, அதாவது அறிவு. தனி மனித வாழ்வில் அறிவின் துணையுடன் வாழ்க்கையை முழுமை அடைய செய்யும் செயல்முறையே கல்வி அப்படிங்கிறாங்க. ஆனால் கல்வியை பற்றி பல சான்றோர்கள் பல விதமாக சொல்லியிருக்காங்க. இன்றைய உலகத்தை மாற்றக்கூடிய ஆயுதம் உள்ளது, அதன் பெயர் கல்வி என்று நெல்சன் மண்டேலா குறிப்பிடுகிறார். கல்வி என்பது ஆபரணமல்ல, ஆடை போல என்கிறார். என்ன நல்ல ஒழுக்கத்தை உருவாக்குவதாகவும் மனநிலைமையை, அதாவது மன வலிமையை வளர்ப்பதாகவும் விரிந்த அறிவை தருவதாகவும் ஒருவனுடைய சுய வலிமையை கொண்டு நிற்கச் செய்வதாகவும் இருக்கக்கூடிய கல்வி நமக்கு தேவை என சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடுகிறார். கல்வியின் நோக்கம் அறிவு அல்ல, செயல். இந்த மாதிரி பல சான்றோர்கள் கல்வியை பற்றி பலரும் பல விதமாக சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் இருந்த ஆங்கிலேயர் கல்வி முறை தான் இது வரைக்கும் நம்ம மெக்காலே கல்வி முறை தான் நம்ம பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த முறையின் மூலம் குழந்தைகளுக்கு நம்ம முழுக்க முழுக்க மனப்பாடம் மற்றும் ஒப்புவித்தல் முறை மூலம் தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த முறை வந்து இதனால குழந்தைகளோட கற்பனா சக்தி, அதாவது ரைட் பிரைன் ஆக்டிவேட் ஆகாது, லெஃப்ட் பிரைன் மட்டும்தான், சரிங்களா? இதன் மூலம் வந்து அடுத்த முன்னேற்றம் இல்லை. எப்போவோ யாரோ ஏதோ சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் அப்டேட்டே பண்ணல. ஓகே, அந்த காலத்துலேருந்து அதே கல்விகள் தான், அதே சப்ஜெக்ட்ஸ் அதே தான் நான் பண்ணியிருக்கோம். ஒன்று ரெண்டு மாற்றிருக்கோம், ஆனால் முழுமையாக எதுவுமே மாற்றப்படலை. அந்த சூழ்நிலையில் அப்போ சொல்லுறது இந்த சூழ்நிலைகளுக்கு செட் ஆகுமான்னு பாருங்கள். ஆனால் இந்த கல்வி அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. நிறைய கல்விகள் பார்த்திங்கன்னா நாம் ஏன் குழந்தைகளே எடுத்துக்கோங்களேன், நாம் ஒரு குழந்தை இந்த கல்வியை படித்தா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கலாம், வீடு வசதி, இந்த மாதிரி குழந்தைகளை பணம் சம்பாதிக்கும் இயந்திரமாக ஒரு டேக் போட்டு நம்ம ஓட விட்டுட்டே இருக்கோம். நாம் எதுக்கு இந்த ஒரு கல்வி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதே தெரியறதில்ல. அதாவது கல்வி என்பது அறிதல் மட்டுமல்ல, இப்போ வெறும் நாலேஜை வச்சுட்டு நாம் என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம். இப்போது கிராசரி ஷாப்பே போயிட்டு பொருளெல்லாம் வாங்கி அதை வந்து அப்படியே ஸ்டோர் ரூமில் நம்ம அடுக்கி வச்சுட்டா அது சரியாகுங்களா? யோசிச்சு பாருங்கள். அதை நாம் வந்து சமைச்சு தான் முழுமையடையும், சமைச்சு சாப்பிட்டா தான் அது முழுமை பெறும் இல்லைங்களா? அது மாதிரி தான் நாம் தெரிஞ்சிருக்கிற விஷயங்கள் எல்லாம் மூளையில் ஸ்டோர் ஆகி நம்ம வெறும் நாலேஜாக வச்சுருக்கோம். அது எப்போ எங்கே எந்த சூழ்நிலையில் பயன்படுதுன்னு பாருங்கள். நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறனால அது நம்மளுக்கு யூஸே இல்லை. நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அது எங்கே எப்போ எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெற்றோர்களுக்கும் கல்வி அவசியம். நம்ம வந்து குழந்தைகளுக்கு மட்டும் நம்ம சொல்லித்தரோம். அதாவது இப்போ for example sorry, thank you, please சொல்கிறோம். ஆனால் அதே விஷயம் வந்து குழந்தை வீட்டில் அவங்க நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க. சில வீடுகளில் ஃபாலோ பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. நிறைய வீடுகளில் இங்கே தப்பு பண்ணால் சாரி கேட்கணும், அங்கே வீட்டுக்கு போனால் யாருமே அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை. ஏன்னா பெற்றோரே முதல் ஆசான், ஆசிரியர்களே இரண்டாவது பெற்றோர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது, கன்ஃபியூஸ் ஆகுது. அங்கே போனால் அப்படி நடந்துக்கணும், இங்கே போனால் இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த போலி பொய்யை தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ரியலாக அந்த குழந்தைக்கு அந்த உணர்வு பூர்வமாக உணர்ந்து சாரி ஏன் சொல்லணும், எதுக்கு சொல்லணும், எல்லாரும் ஒருமித்து அந்த அட்மாஸ்பியர் க்ரியேட் ஆகும்போது அவனோட வாழ்நாள்லேயும் அவனோட பழக்க வழக்கங்களையும் அது ஒரு அங்கமாக மாறிடும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி முரண்பாடான கல்வி முறையை தான் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறது சரியா தவறா, நம்ம சரியான உணவு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோமா, நம்ம தப்பாக குழந்தைய ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோமா அப்படிங்கிறது எப்போவுமே பெற்றோர்களுக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு பொருளை நம்ம வாங்கினாலுமே மேனுவல் இருக்கும், அது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த நம்ம குழந்தை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே நம்மளுக்கு யாருமே கைட் பண்ணல, எங்கேயுமே யாருமே சொல்லித்தரல. அப்போ சொல்லித்தராத ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துடனே எப்படி பழகுவோம் நம்மளுக்கு தெரியாது. அது நம்மளுக்கு எப்போவுமே கன்ஃபியூஸாக இருக்குது. நெட்டில் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு 1000 ரெமடிஸ் இருக்குது. எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு அதுலேயும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகுது. புரியுதுங்களா? அக்கம் பக்கம் எங்கே மூதாதையர்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் ஒவ்வொரு பக்கமும் இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் முழுமையாக நம்ம அந்த குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தோமான்னு பாருங்கள். நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரவே வேண்டியது இல்லை. புரியுதுங்களா? அந்த குழந்தைகளுக்கு நாம் ரோல் மாடலாக இருந்தாவே போதும், நம்மளை பார்த்தே அந்த குழந்தைகள் மாறிக்குவாங்க. இப்போ நம்ம 2 டைம் ப்ரஷ் பண்ணுறது, நம்ம எப்படி அடுத்தவங்ககிட்ட பிஹேவ் பண்ணுறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாமல் இருக்கோமா, பாசிட்டிவாக பேசுகிறோமா, பிரச்சனைகள் வரும்போது நம்ம எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், ஒரு அடுத்தவங்ககிட்ட நாம் எப்படி வந்து நம்ம கம்யூனிகேஷன் வச்சுக்கிறோம், இது எல்லாம் குழந்தைகள் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது எல்லாம் நம்ம பர்ஃபெக்டாக நீட்டாக குழந்தைகள்கிட்ட நம்ம என்னெல்லாம் கொண்டு போய் சேர்க்குறோமோ அதை நாம் முதல் கடைபிடிச்சிட்டு இருக்கோமான்னு பார்க்கணும். அப்போ அதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் அங்கே சொல்லி தரணுங்கிற அவசியமே இல்லை. குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் போய் சேரும். புரியுதுங்களா? அப்போ நம்ம வந்து நாமளே வந்து டிவி மொபைல் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எந்நேரம் கஜெட்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்து குழந்தைய செய்யாதன்னு நீங்கள் சொல்லும்போது அந்த குழந்தைக்கு புரியாது. புரியுதுங்களா? இவங்க யூஸ் பண்ணுறாங்க, நாம் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? யோசிச்சு பாருங்களேன். குழந்தைகளுக்கு நம்ம பசிங்கிற உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோமா? அதே மாதிரி கெஜெட்ஸ் அறிமுகப்படுத்த இந்த டிவி மொபைல் எல்லாம் நாம தான் ஆனால் அறிமுகப்படுத்திட்டு இன்றைக்கி நாம் சொல்கிறோம். புரியுதுங்களா? நான் அந்த குழந்த சாப்பிடும்போது ஃபோன் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே கஜெட்ஸோட டிவி மொபைலோடையே தான் இருக்காங்க அப்படின்ட்டு பிறந்தோடனே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சா? அறிமுகப்படுத்தியது யாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ இதிலிருந்து என்ன தேவை அப்படின்னா, அந்த குழந்தைக்கு நம்ம என்ன அட்மாஸ்பியர் நம்ம குழந்தைக்கு கொண்டு போகணும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு செடி வளர அந்த ஒரு மண் அவசியம், சரியான சூரிய வெளிச்சம், நீர், இந்த மாதிரி அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணினாவே அந்த குழந்தைகள் செடி எப்படி பெஸ்ட்டாக வருதோ அதே மாதிரி குழந்தை வளர்ப்புலையும் நிறைய நம்மளை சுற்றி மாற்றங்கள் ஏற்படுத்தணும். அதிக செல்லம், அதிக கண்டிப்பு சரியான குழந்தை வளர்ப்பு முறை கிடையாது. நம்ம அதுதான் பண்ணுறோம். குழந்தை கேட்காதுக்கு முன்னாடியே எடுத்து கொடுத்துறோம், பேசாததுக்கு முன்னாடியே அவன் தேவைகளை பூர்த்தி பண்ணுறோம். பேசுறதுக்கான வாய்ப்பே நம்ம எடுத்து கொடுக்கறது கிடையாது. அந்த வயதுக்கேற்ற அணுகுமுறை கிடையாது. அப்போ நம்ம நடக்கிற வயசில் போயிட்டு தூக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 6 மாத குழந்தைகள்கிட்ட நம்ம பண்ணுற அதே அணுகுமுறை தான் 6 வயசு வரைக்கும் நம்ம கடைபிடிச்சிட்ருக்கோம் செல்லங்கிற பேரில்.
இதனால் அந்த குழந்தைகளுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வர்றதில்லை. அந்த கால், எலும்பு, நரம்பு, தசைகள் எல்லாம் வலுப்பெறக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்கறது கிடையாது. இன்னுமே பெண் குழந்தை இல்லாத வீடுகளில் ஆண் குழந்தைகளுக்கு கவுன் போட்டிருக்கிறது, ஃப்ராக் போட்டுக்கிறது, கன்னத்தில் பொட்டு வச்சுக்கிறது, தொட்டியில் படுக்க வச்சுக்கிறது, பால் புட்டி யூஸ் பண்ணுறது, இது எல்லாம் வந்து ஒரு 5-6 வயது குழந்தைகள் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம அன்பு மிகுதியாக நம்ம பண்ணுறோம். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற அந்த வயதுக்கு ஏற்ற அணுகுமுறைகள் கொண்டு போகணும். இந்த மாதிரி நம்ம தவறாக குழந்தைகளை பயன்படுத்தும் போது அந்த குழந்தைகளுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்காது. அந்த குழந்தைகள் வந்து எல்லாத்துக்குமே அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இருப்பாங்க. அந்த விஷயத்தை நீயே செய்ய அப்படின்ட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ குழந்தைகள் வளர்ப்பில் நம்மளுக்கு மிகவும் தேவையானது என்ன அப்படின்னா, நாம் ஒரு முன் உதாரணமாக, முன்மாதிரியாக கண்டிப்பாக இருக்கணும். நம்ம எதுலெல்லாம் அதிகமாக செல்லம் கொடுத்துட்ருக்கோம், எது எல்லாம் ரொம்ப மிரட்டிகிட்ருக்கோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய கண்டிப்புகள் இருக்கும். அங்கே ஏறாத, இங்கே போகாத, அங்கே போ, அவனுக்கு ஒரு ஃப்ரீடமே கொடுக்க மாட்டோம். சுயமாக சிந்திக்கிற ஒரு சிந்தனை, சுய அறிவை மேம்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே நம்ம கொடுக்க மாட்டோம். அவன் அடுத்தடுத்து என்ன பண்ணணுங்கிறது நம்ம டிசைன் பண்ணிகிட்டே இருப்போம். ஃப்ரீ டைம் கொடுத்தா தான் குழந்தைகளுக்கு க்ரியேட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இந்த மணலில் விளையாட வைக்கிறது, அவனாக தானாக பேசுகிறது. இப்போ நிறைய வீடுகளில் மொபைல் கொடுத்து கொடுத்து என்ன ஆயிடுச்சுன்னா, அழகாக 2 வயசில் 1.5 வயசில் பேசிகிட்டு இருந்த குழந்த அது ஒரு 4 வயசு 3 வயசு ஆகும்போது இன்ட்ராக்ஷனே சுத்தமாக இல்லை, பேச்சே முழுமையாக தடைப்பட்டுருச்சு. ஈவன் தோ ரொம்ப யூஸ் பண்ணிகிட்டு இருக்க குழந்தைகள் ஆட்டிசம் சைல்டு ரேஞ்சுக்கு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய நிலமையில இருக்கும். இது 4 வயசு 5 வயசு குழந்தைகளுக்கு எல்கேஜி யூகேஜி படிக்கிற வயசில் இந்த மாதிரி தெரப்பி கிளாஸ்க்கும் போயிட்டு நாம் நிறைய ஒரு எஃபோர்ட் எடுத்துகிட்ருக்கோம். இது எல்லாம் எதனால் அப்படின்னா, நம்ம கொரோனா டைம்லேருந்து அந்த குழந்தைகளுக்கு மொபைல், டிவி இப்போ வரைக்கும் அது தெரியாமல் நிறைய பேரண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து குழந்தைய மூளையை நேரடியாக தாக்குது. அந்த குழந்தைகளோட கண்கள் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி மொபைல் அடிக்ஷன்னால் குழந்தைகளோட ஃப்யூச்சரே ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிறது தெரியாமல் நாம் இன்னும் குழந்தைகள் கையில் அந்த மிகப்பெரிய விஷமாகிய அதை கொடுத்துட்ருக்கோம். இதில் நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்டது இருக்குது. நாம் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் எஜுகேஷனுக்கு தான் யூஸ் பண்ணுறேன், அதை நல்லா தான் அந்த குழந்தைகள் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கலர்ஸ், ஐடென்டிஃபை, நம்பர்ஸ், ரைம்ஸ் எல்லாமே சொல்கிறான். இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயங்கள் கிடையாது. ஒரு 6 மாத குழந்தைக்கு கூட இந்த விஷயங்களெல்லாம் தெரியும், புரியுதுங்களா? ஆனால் இது கொடுத்து கொடுத்து நம்ம சப்ஜெக்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ஸ் ஈஸியாக குழந்தைகளுக்கு புரிஞ்சிடும், கம்யூனிகேஷன் தடைப்பட்டுரும். அதெல்லாம் சொல்கிற குழந்த உன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ என்ன சாப்பிட்ட காலையில், நேற்று யார் வீட்டுக்கு வந்தா, நாம் எங்கே போனோம், இதெல்லாம் கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட பதிலே வராது. ஏன் ஃபேஸ் டு ஃபேஸே பார்க்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பாருங்கள். அதனால் இந்த கிளாஸ் 5 டேஸ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேரண்ட்ஸ்க்கான கிளாஸு, இது குழந்தைகளுக்கான ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஒரு நாள் கிளாஸை நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா தான் அடுத்த நாளோட கிளாஸும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். ஏன்னா இந்த கிளாஸ் பேரே சொல்லல்ல செயல். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தைகளுக்கு செயல் மூலமாக காட்டுங்க. குழந்தைகள் கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க கூட அந்த டைமை ஒரு டெடிக்கேட்டிவாக அந்த 5 நாளும் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அந்த 7 டே 7 கான்செப்டோட லிங்க்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை வீடுகளில் செய்ய வைங்க. உங்கள் கையில் 12 நாளுக்கான ஆக்டிவிட்டீஸ் உங்கள் குழந்தைகிட்ட இருக்குது. வீட்டில் இருக்க கிச்சன் திங்ஸை வச்சு குழந்தைகளை அழகாக நம்ம வந்து என்கேஜாக வச்சுக்க முடியும். இதெல்லாம் தான் இந்த ஒரு 5 நாளும் சொல்லித்தரோம். செயல்முறை கல்வி, சரிங்களா? அதனால் உங்கள் குழந்தைகளை தயவு செய்து டிவி மொபைல் இல்லாமல் குழந்தைகளை வளர்த்துங்க. இந்த 5 நாள் மட்டும் இல்லை, வகுப்பு அதாவது அட்லீஸ்ட் ஒரு 12 வயசு 10 வயசு வரைக்குமாவது அப்படி இது பண்ணுங்கள். மேம் நாங்கள் பார்க்கலினாலும் அக்கம் பக்கமெல்லாம் பார்க்குறாங்களே அப்படின்னா அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி கண்டிப்பாக அந்த குழந்தைய ரேடியேஷன் ஃப்ரீக்குவன்சி குழந்தையின் மூளையை நேரடியாக தான் தாக்கும். ஆனால் நம்ம வந்து எந்த முறையில் வச்சுக்கணுமோ அதை வச்சுட்டா அதை பர்சன்டேஜ் கம்மியாகும், புரியுதுங்களா? அதனால் குழந்தைகளோட சாப்பிட்டாங்களாங்கிற கவனம் மாதிரி நம்ம வெளியில் இருக்க சாப்பிட்டானா தூங்கினா அழுகக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்க மாதிரியே இன்னரில் இருக்கிற மனதுக்கும் அவனுக்கு தேவைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைகளை குழந்தைகளாக நம்ம வளர்த்துவோம். குழந்தைகள் இயல்பு நிலையில் இருக்கணும். அவங்ககிட்ட க்ரியேட்டிவிட்டியை அதிகப்படுத்தணும். மணல்லெல்லாம் விளையாட விடுங்க. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறையை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சத்தான உணவுகள் கொஞ்சம் சாப்பிட்டாலும் குழந்தை சத்தானதாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குழந்தைகள் கூட இப்போ இருக்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. திரும்ப வாழ்க்கையில் வரவே வராது. இந்த கிளாஸ் வந்து முழுமையாக நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இது ஒரு 2 நாளில், இப்போ அறுசுவைனா அறுசுவை உணவை சமைச்சு கொடுங்க. இந்த 2 நாள்லேயே உங்கள் குழந்தைகிட்ட சேஞ்சஸ் பார்க்க முடியும். ஃப்ரீ டைமில் குழந்தைகளை எப்படி என்கேஜாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம சேனல்லலாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்க விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெறும் அதை பார்த்தா மட்டும் பத்தாது, உங்கள் குழந்தைகளுக்கு அதை செய்ய கொடுத்து விளையாட வச்சு மகிழ்வித்து மகிழுங்கள், சரிங்களா? இந்த விஷயங்கள் எல்லாம் தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு நான் கொண்டு போய் சேர்ப்பேன்னு இருங்க. ஏன்னா உலகத்தில் இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் இந்த விஷயம் போய் சேரணுங்கிறதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஏன் உங்கள் குழந்தைகளுக்காக இந்த மாதிரி வேல்யூபிளான ஒரு கிஃப்டான இந்த கிளாஸை நான் குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பேங்கிறது உறுதியாக இருங்க. என் கூட சேர்ந்து இந்த கிளாஸை முழுமையாக அர்ப்பணித்து செய்வேன் அப்படிங்கிறது, செய்வீங்க அப்படிங்கிறது என்னோடய முழு நம்பிக்கையாக இருக்குது. என் கூட சேர்ந்து ஒத்துழைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த கிளாஸை சந்தோஷமாக நீங்கள் இந்த கிளாஸை அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ, உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தேவைப்படுது, இல்லை இதை முடித்ததுக்கப்புறம் ஹோம் ஸ்கூலிங் தேவைப்படுது அப்படின்னா என் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.